வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய 3 அற்புதமான முத்திரைகள் நம்ம பார்க்க போறோம். இந்த முத்திரைகளை யாரு கண்டுபிடிச்சதுன்னு பார்த்தா நம்ம சித்தர் பெருமக்கள் தான் இந்த முத்திரைகளை கண்டுபிடிச்சு நமக்கு கொடுத்துருக்காங்க. முத்திரைகள்ங்கிறது கைவிரல்களால் செய்யப்படக்கூடிய எளிய பயிற்சி முறை. இப்போ இந்த 3 முத்திரைகளை பார்க்கறதுக்கு முன்னாடி முத்திரைகளை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். முத்திரைகள்ங்கிறது கைவிரல்களால் செய்யப்படுதுன்னு பார்த்தோம். நம்ம கைவிரல்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. நம்ம உடம்புல பஞ்சபூதங்கள் சரி சமமா இயங்கிட்டு இருந்துச்சுன்னா தான் ஒன்று அதிகமாகவும் ஒன்று குறைவாக இயங்காம எல்லா பஞ்சபூதங்களும் அதுக்குரிய விகிதத்துல சரியா இயங்குச்சுன்னா நம்ம உடல் வந்து ஆரோக்கியமா இருக்கும், மனமும் நல்லபடியா இயங்கும். சரிங்களா? இதே மாதிரிதான் நம்ம கைவிரல்களுக்கும் கோள்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. கோள்கள்ல இருந்து வர எனர்ஜியை நம்ம கைகள் மூலியமாவே ஈர்க்க முடியும். சரிங்களா? இதை பத்தி நம்ம இன்னும் விரிவா பார்க்கலாம். நம்ம கைவிரல்கள்ல எந்தெந்த பஞ்சபூதங்களுக்கும் எந்தெந்த கோள்களுக்கும் தொடர்பு இருக்குதுங்கிறது இப்ப பார்க்கலாம். சரிங்களா? கைவிரலை நம்ம எடுத்துட்டோம்னா நம்மளோட பெருவிரல் பார்த்தீங்கன்னா அக்னி சக்தியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை வாய்ந்தது. ஆள்காட்டி விரல் பார்த்தீங்கன்னா வாயு சக்தி, காற்று சக்தியை அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை வாய்ந்தது. நடுவிரல் பார்த்தீங்கன்னா ஆகாயம் சொல்லப்படுற விண் சக்தியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை வாய்ந்தது. நம்மளோட மோதிர விரல் பார்த்தீங்கன்னா மண் சக்தியை ஈர்க்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதனாலதான் நம்ம மண் மூலியமா தானே செல்வங்களை எல்லாம் நம்ம பெறுறோம். மண்ணிலிருந்து வர செல்வங்கள் தானே வர்றோம். அதுக்காக தான் நம்ம இந்த மோதிர விரல்ல மோதிரம் போடுறோம். அந்த தன்மை நமக்கு வேணும்ட்டு. அதுக்கப்புறம் சுண்டு விரல் பார்த்தீங்கன்னா நீர் சக்தியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை வாய்ந்தது. இப்போ பஞ்சபூதங்களுக்கும் நம்ம கைவிரல்களுக்கும் என்ன தொடர்புன்னு பார்த்தோம். அதே மாதிரி இப்போ நம்ம கோள்களுக்கும் நம்ம கைவிரல்களுக்கும் என்ன தொடர்பு, எந்தெந்த விரலுக்கு எந்தெந்த கோள்களோட சம்பந்தம் இருக்குங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? நம்ம 5 கைவிரல்கள்ல பெருவிரல் பார்த்தீங்கன்னா சூரியன்ல இருந்து வர காந்தலையும் செவ்வாயிலிருந்து வர காந்தலையும் ஈர்க்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. நம்மளோட ஆள்காட்டி விரல் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கிட்ட இருந்து அந்த குரு வியாழன் கோள்ல இருந்து வர எனர்ஜி ஈர்க்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. நடுவிரல் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேரே சனி விரல். சனி கிரகத்திலிருந்து வர ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மை வாய்ந்தது வந்து நம்ம நடுவிரல். நம்மளோட மோதிர விரல் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கிரகத்திலிருந்து வர ஆற்றலை ஈர்க்கக்கூடியது தான் நம்மளோட மோதிர விரல். சுக்கிரன் தானே சுகத்துக்கு அதிபதி, செல்வத்துக்கு அதிபதி. அதனாலதான் நம்ம மோதிர விரல்ல போடுறோம். மண்ணும் சுக்கிரனும் இந்த விரல்ல இருக்கிறதுனாலதான் மோதிர விரல் இதுல போடுறோம். இந்த விரலை நீங்க வெள்ளியில அணியிறது, நாணயம் அணியிறது, வெள்ளி மோதிரம் அணியிறது நல்லது. நீங்க தங்க மோதிரம் போடுறதுன்னா அது குரு விரல், இந்த விரல்ல நீங்க போடலாம், ஆள்காட்டி விரல்ல போடலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் சுண்டு விரல் பார்த்தீங்கன்னா புதனோட எனர்ஜியும் அதுக்கப்புறம் சந்திரன்லேருந்து வர காந்தலையும் ஈர்க்கக்கூடியது வந்து நம்மளோட சுண்டு விரல். சரிங்களா? இப்போ இந்த கை விரல்களை நம்ம மாற்றி மாற்றி ஒவ்வொரு விரலும் மாற்றி மாற்றி பிடிக்கும்போது, விரலை மாற்றி பிடிக்கும்போது என்ன ஆகும்னா அது ஒரு குறிப்பிட்ட ரசாயன மாற்றத்தை வந்து நம்ம உடம்புல ஏற்படுத்தும். சரிங்களா? அந்த மாற்றத்தை ஏற்படுத்தும் போது நமக்கு அந்த குறிப்பிட்ட கிரகங்கள்ல இருந்து ஈர்க்கக்கூடிய தன்மையை ஒவ்வொரு கிரகத்திலிருந்து வர்ற எனர்ஜியை மிக்ஸ் பண்ணி அது ஒரு விதமான ஒரு தன்மை நமக்கு ஏற்படுத்தும். எப்படி நம்ம ஜாதகத்துல இந்த இந்த கிரகத்தோட இந்தந்த கிரகம் சேர்ந்துச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட பலன் தருதுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரிதான் அது அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய சில கிரகங்கள்லாம் இருக்கு. அந்த கிரகமும் இந்த கிரகமும் சேர்ந்துச்சுன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும் நம்ம ஜாதகத்துல. அது மாதிரியான ஒரு தன்மையை டெம்பரவரியாவே வந்து நம்ம ஜாதகத்தை மாற்றக்கூடிய ஒரு தன்மை இந்த முத்திரைகளுக்கெல்லாம் இருக்கு. இது நம்ம சாதாரணமா நினைச்சுக்க வேண்டாம், ரொம்ப முக்கியமான முத்திரை பயிற்சியெல்லாம் இருக்கு நிறைய. இந்த நாங்கள் சொல்ற முத்திரையை அதே மாதிரிதான். இந்த பயிற்சியெல்லாம் நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை நீங்க சந்திக்கலாம். இப்ப நம்ம முத்திரைகளின் ராஜான்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரையை நம்ம பார்க்க போறோம். இதை சிவ முத்திரை, முகுல முத்திரை, பஞ்சபூத முத்திரைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த முத்திரை ரெகுலரா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும், ஒவ்வொரு நாளும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். சரிங்களா? இப்ப அந்த முத்திரையை நம்ம என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான முத்திரை தான். கை விரல்களை பார்த்தீங்கன்னா எல்லா விரலையும் குவிச்சு வச்சுக்கணும். எல்லா விரல்களோட முனையும் ஒன்றோட ஒன்று குவிச்சு வச்சுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சு நம்ம மடி மேலே கீழே வச்சுக்கலாம். கீழே வச்சுட்டு உட்காந்து நம்ம 5 நிமிடம் முதல் 20 நிமிடம் வரைக்கும் வைக்கலாம். இந்த முத்திரைகளை நம்ம எப்போ ப்ராக்டிஸ் பண்ணணும்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் 1 மணி நேரம் கழிச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும். சரிங்களா? மறுபடியும் சொல்றேன், 5 கை விரல்களை குவிச்சு வச்சுக்கணும். இந்த முத்திரைக்கு பேரு சிவமுத்திரை. இதை வந்து சிவமுத்திரை, முகுல முத்திரை, பஞ்சபூத முத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணும்போது எல்லா பஞ்சபூதங்களும் உடம்புல சரிசமமா இயங்கும். எல்லா பஞ்சபூதங்களும் நம்ம உடம்புல பலவீனமா இருந்தோம்னா பலமாகும், அதீதமா இயங்குச்சுன்னா அது மறுபடியும் சமநிலைப்படுத்தப்படும். அதனால இது ரொம்ப முக்கியமான முத்திரை. இந்த முத்திரை வந்து எந்த முத்திரை கூட வேணா சேர்ந்து பண்ணலாம். முத்திரைகள் பிராக்டிஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த முத்திரையை நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தோம்னா மற்ற முத்திரைகளை பயன்படுத்துறது நல்லா இருக்கும். சரிங்களா? இது வந்து அடிப்படை, முத்திரைகளுக்கே அடிப்படை. இந்த முத்திரையை நம்ம தொடர்ந்து நிறைய நாள் ஒரு 48 நாள் அது பயிற்சி பண்ணிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் மற்ற முத்திரைகளை பிராக்டிஸ் பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சரிங்களா? இந்த முத்திரையை நீங்க எந்த நேரத்துல வேணா பண்ணலாம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் 1 மணி நேரம் கழிச்சு பண்றது நல்லது. சரிங்களா? எப்பவும் முத்திரைகள் பண்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா முத்திரைகளை நமக்கு வழங்கிய சித்தர் பெருமக்களை வணங்கிட்டு நம்ம நன்றி சொல்லிட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு சொல்லணும். குரு வணக்கம் சொல்லிட்டு நமக்கு யார் கற்றுக் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு வணக்கம் சொல்லிட்டு பண்ணும்போது அந்த பயிற்சிக்கான பலன் வந்து நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமும் நம்ம குரு வணக்கம் சொல்லி நன்றி சொல்லிக்கணும் சித்தர் பெருமக்களுக்கு. அப்புறம் அப்போ ஒவ்வொரு முத்திரையும் நம்ம பயிற்சி பண்ணி அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட வேண்டுதலை சொல்லணும். நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை சொல்லணும். ஒவ்வொரு தடவையும் நம்மளை பற்றியான நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லி சொன்னதுக்கப்புறம் நமக்கு என்னென்னலாம் காரியம் ஆகணும்னு நினைக்கிறோமோ அந்த காரியத்தெல்லாம் சொல்லுங்க. உதாரணத்துக்கு நிறைய தடவை நாங்கள் பதிவில் போட்டிருக்கோம், இருந்தாலும் சொல்கிறோம். நான் மிகவும் சக்தி வாய்ந்தவன், என்னால் எதையும் சாதிக்க முடியும், என்னை சுற்றியுள்ள ஒவ்வொருவருமே எனக்கு அன்பையும் ஆதரவையும் அளிக்க வேண்டும், நான் தொடங்குகிற ஒவ்வொரு காரியமும் எனக்கு வெற்றிகரமாக அமைய வேண்டும். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்னலாம் பிடிச்சிருக்கோ உங்களை பற்றி உயர்வான விஷயங்களை எல்லாம் சொல்ல சொல்ல நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்கள்லையும் அது பதிவாகி நமக்கு அது அந்த காந்த அலைகள், நேர்மறையான காந்த அலைகள் வெளியில போய் நமக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது ரெண்டாவது முத்திரை, அற்புதமான ஒரு முத்திரை பார்க்க போறோம். இது பெரும்பாலுக்கும் தெரியாது, பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. இந்த பயிற்சி ரொம்பவே பொருளாதாரத்துக்கு ரொம்பவே முக்கியம் வாய்ந்த முத்திரை. இந்த முத்திரையை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். இந்த முத்திரை என்னங்கிறது பார்க்கலாம். இந்த முத்திரைக்கு பேரு லட்சுமி முத்திரை. இந்த முத்திரை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணோம்னா கை விரல்கள் பாருங்க, இப்படி வச்சுக்கோங்க. கை விரல்ல ரெண்டு சுண்டு விரலையும் வச்சுக்கோங்க. ரெண்டு கை விரல்ல இருக்கிற சுண்டு விரலையும் இப்படி இணைச்சு வச்சுக்கோங்க. இணைச்சு வச்சுக்கிட்டு மற்ற மூன்று விரல்களையும், அதாவது நடுவிரல், ஆள்காட்டி விரல், மோதிர விரல் மூணையும் மடிச்சு உள்ளங்கையில பதியிற மாதிரி வச்சுக்கோங்க. பெருவிரலை வந்து ஆள்காட்டி விரல் மேல இப்படி சாய்ச்சி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி ரொம்ப சிம்பிள் தான். இது மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி சேர்த்து வச்சுக்கிறோம். சரிங்களா? இந்த பயிற்சி நீங்க சுக்கிரன் மந்திரம் தெரிஞ்சிச்சுன்னா அந்த மந்திரங்கள் நாங்க கொடுக்குறோம், அந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அந்த சுக்கிரனுக்குரிய மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க இந்த லட்சுமி முத்திரை பயன்படுத்தலாம். இப்படி கை மறுபடியும் காட்டுறேன், இப்படி வச்சுக்கோங்க. 3 விரல் மடக்கிக்கிறோம். பெருவிரலும் சுண்டு விரலும் மேலே நீட்டிட்டு இருக்கு. பெருவிரலை கொண்டு போய் இப்படி ஆள்காட்டி விரலோட சேர்த்து வச்சுக்கிறோம். ரெண்டு கையில் இருக்கிற சுண்டு விரல்களையும் ரெண்டு கையை இணைச்சு இப்படி வச்சுக்கிறோம். ரொம்ப சிம்பிள். இதே இது மாதிரி வச்சு மடி மேலே நம்ம இப்படி வச்சுக்கிறோம். சாய்ச்சி இப்படி வச்சுக்கிட்டு நேராக இப்படி இது மாதிரி பிடிச்சிக்கலாம். மடி மேலே வைக்க முடியாட்டி நேராக பிடிச்சிக்கிட்டு சுக்கிரனுக்குரிய மந்திரத்தை நீங்க சொல்லணும். மந்திரங்களை நீங்க ஒரு 108 முறை இந்த மாதிரி கையில வச்சுக்கிட்டு நீங்க சொல்லிட்டு உங்களுக்கான வேண்டுதல், உங்களை பத்தி நல்ல பதிவுகளை எல்லாம் சொல்லிட்டு, ஏற்கனவே சிவமுத்திரைக்கு சொல்ற மாதிரி இந்த முத்திரையை 5 நிமிடத்திலிருந்து 20 நிமிடம் பயிற்சி பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்குரிய நல்ல விஷயங்களை, உங்களை பத்தியான நல்ல விஷயங்களை எல்லாம் பதிவு பண்ணிட்டு உங்களோட வேண்டுதலை சொல்லுங்க. சொன்னீங்கன்னா இது தொடர்ந்து நீங்க சுக்கிர ஹோரையில பண்ணுங்க. உங்க டெய்லியுமே நீங்க அந்த கேலண்டர்ல பாத்துக்கோங்க. இல்லாட்டி நித்ரா தமிழ் கேலண்டர்னு சொல்லி இந்த google பிளே ஸ்டோர்ல ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்ல டவுன்லோட் பண்ணீங்கன்னா அதுல எல்லாமே இருக்கும். ஹோரைகளை பத்தி, வாஸ்து பத்தி எல்லாமே இருக்கும். அந்த இதுல போய் ஹோரைகளை நீங்க பாத்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு தினமும் சுக்கிர ஹோரையில நீங்க இந்த பயிற்சி நீங்க பண்ணி இந்த மந்திரங்களை சொல்லி நீங்க பண்ணும்போது உங்களோட பொருளாதாரத்துல ஒரு நல்ல மாற்றம் வரும். சரிங்களா? இந்த பயிற்சி ரொம்பவே ஸ்ட்ராங். பொருளாதாரத்துல உயர்த்ததுல ரொம்ப பெஸ்டான முத்திரைன்னு பார்த்தோம்னா இந்த லட்சுமி முத்திரை தான். சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு முத்திரை இருக்கு. இது நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், குபேர முத்திரைன்னு சொல்லுவாங்க.
இந்த குபேர முத்திரை எப்படி பண்றதுங்கிறது பார்க்கலாம். நம்ம கைவிரல்கள்ல பெருவிரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல் 3 விரல்களையும் முனைகளையும் இணைச்சு இப்படி வச்சுக்கோங்க. வச்சதுக்கு அப்புறம் நம்மளோட சுண்டு விரலையும் மோதிர விரலையும் உள்ளங்கையில மடிச்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி இதே மாதிரி இடது கையிலையும் வச்சுக்கணும். இந்த முத்திரை 2 கையால செய்யக்கூடிய முத்திரை. நீங்க முத்திரை பயிற்சி வந்து முழுமையா உங்களுக்கு பலன் தரணும்னா நீங்க அசைவ உணவை வந்து தவிர்க்கிறது நல்லது. அசைவ உணவு தவிர்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு பலன் கிடைக்கும். சரிங்களா? இந்த முத்திரைகளை நீங்க தினமும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வரணும். நிறைய முத்திரைகளை நாங்கள் போட்டிருக்கோம். பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா நிறைய முத்திரைகளை போட்டிருக்கோம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா சில முத்திரைகளை தான் இன்னொரு முத்திரைகள் கூட சேர்ந்து நம்ம பயிற்சி செய்யணும். சில முத்திரைகள் நம்ம உடம்புல ரசாயன மாற்றத்தை அதிகமாக மாற்றக்கூடிய முத்திரைகள் கூட வேற முத்திரைகளை கலந்து பண்ணாதீங்க. அப்படி பண்ணும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்காது. ஏன்னா உடம்புல பல விதமான ரசாயனத்தை சும்மா சும்மா மாத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க என்ன குறிக்கோளுக்காக நம்ம பண்றோமோ அது வந்து நிறைவேறாம போயிடும். நீங்க இந்த எந்த முத்திரை ப்ராக்டிஸ் பண்றதுக்கு முன்னாடியும் இந்த சிவ முத்திரை வச்சுக்கிட்டு ஒரு 2 நிமிஷமாவது வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த முத்திரையை செய்ய ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? இந்த சிவ முத்திரையை எல்லா முத்திரைகளும் கூட நம்ம சேர்த்து பண்ணலாம். சரிங்களா? முத்திரைகள் கூட எது எது சேர்த்தணுங்கிறதெல்லாமே வந்து அந்த முத்திரைகளை பற்றியான பிளேலிஸ்ட்ல விரிவாக கொடுத்துருக்கோம். அந்த விதிமுறைகளையெல்லாம் நீங்க பார்த்துக்கோங்க. சரிங்களா? நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.